Hi viewers, welcome to Mummy's Food Island. இன்றைக்கி நம்ம vanilla ice cream எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, முதல்ல இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இது நல்லா க்ரீமியாக சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் அரை லிட்டர் பால் ஊற்றி இந்த பாலை அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சிடலாம். இந்த பால் காய்ச்சறதுக்கு முன்னாடி நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டு அதில் ஒரு அரை கப்பு தண்ணி ஊற்றி இது போல் கரைச்சி வச்சுக்கலாம். இன்னொரு கிண்ணத்தில் ஆறு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை எடுத்து வச்சுக்கலாம். Vanilla essence எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம லாஸ்ட்டில் தான் இந்த பாலில் ஊற்ற போகிறோம். இப்போ பால் நல்லா பொங்கி வந்துடுச்சு. இப்போ இந்த பாலுக்கு தேவையான சர்க்கரையை போட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம். கூடவே இந்த கார்ன்ஃப்ளவர் கரைச்சலையும் அதில் போட்டு நல்லா கலக்கலாம். இது போல் நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருந்திங்கன்னா அது கொஞ்சம் திக்னஸாக வரும். அப்போ Vanilla essence அதில் ஊற்றி நல்லா கலக்கலாம். இதுக்கப்புறம் இந்த பாலை ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு டப்பா எடுத்து, ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்து இது போல் அதில் ஃபுல்லாக ஊற்றிட்டு அது மேலே நீங்கள் ரேப்பர் போட்டு ரேப் பண்ணலாம். நான் டின் ஃபாயில் போட்டிருக்கேன். இது போல் நல்லா டைட்டாக மூடிட்டு ஃப்ரீசரில் வச்சுருங்க. ஃப்ரீசரில் வச்சு ஒரு எட்டு மணி நேரம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ice cream vanilla ice cream ready ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம ஸ்கூப் பண்ணி கப்பில் வச்சு இதை சர்வ் பண்ணலாம். பாருங்கள், ice cream நல்லா ஸ்மூத்தாக வந்திருக்கு, நல்லா க்ரீமியாகவும் இருக்குது. இப்போ இந்த ice cream மேலே நான் பிஸ்டாச்சியோஸ் கொஞ்சம் போட்டுக்கிறேன். நீங்கள் என்ன வேணாலும் போட்டுக்கலாம். இது மேலே நான் ஹெர்ஷீஸ் சாக்லேட் சிரப்பை garnish பண்ணியிருக்கேன். நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம், உங்கள் இஷ்டம் போல். இதை ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால நான் இந்த ஐஸ்கிரீமை போட்டிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள், இது ரொம்ப நல்லாயிருக்கும். Okay, see you on my next video. Bye bye.